ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே எந்த நாளிலேயும் உங்களை வாழ்த்துவதிலே அதிக மகிழ்ச்சி அடைகிறோம் காதுள்ளவன் கேட்க கடவன் எந்த நிகழ்ச்சியில் நீங்கள் பங்கெடுப்பதற்காகவும் ஆண்டுடைய சத்தத்தையும் சத்தியத்தையும் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பதற்காகவும் ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் சத்தியத்தின் அடிப்படையில் நீங்கள் சத்துவம் பெற வேண்டும் சத்தியத்தின் அடிப்படையில் நீங்கள் தீர்மானம் செய்ய என்று உங்களை பட்சமாக கேட்டுக்கொள்கிறேன் நாம் வணங்கு ஆண்டவர் சர்வத்தையும் படைத்தவர் எங்கும் வியாபித்திருக்கின்றவர் எல்லா இடங்களிலேயும் இருக்கின்ற தெய்வமாக இருப்பதனால் அவரை சொந்தமாக்கி அவருக்கென்று வாழ தீர்மானிக்கும்படியாகவும் நான் உங்களை பட்சமாக கேட்டுக்கொள்கிறேன் இந்த நாளிலே தியானிப்பதற்கென்று தெரிந்தெடுத்த வேத பகுதி உபாகமத்தின் புஸ்தகம் முதலாவது அதிகாரம் பதினோராவது வசனம் உங்களுக்காக நான் வாசிக்கிறேன் நீங்கள் இப்பொழுது இருப்பதை பார்க்கலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக ஆயிரம் மடங்காக பெருக வேண்டும் என்று மோசே வந்திருக்கின்ற ஜனங்களை அழைத்து வந்த ஜனங்களை பார்த்து சொல்லுகின்றார் இன்றைக்கு இருப்பதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு நீங்கள் அதிகமாக வேண்டும் இந்த உபாகமத்தின் புத்தகம் பழைய பாட்டின் புத்தகத்திலே முக்கியமான புத்தகங்களிலே அதுவும் உண்டு நாற்பது ஆண்டுகள் எகிப்து தேசத்தில இருந்து இஸ்ரேல் ஜனங்களை கானானுக்கு நேராக மோசே தலைமையிலே நடத்தி வருகின்றார் இந்த நாற்பது ஆண்டுகளின் நிகழ்வுகளை மையமாக வைத்து முப்பது நாட்கள் அவர் சொற்பொழிவாற்றினார் கானானுக்குள்ளாக நுழைவதற்கு முன்பாக யோர்தானுக்கு இப்புறத்தில் இருந்து ஆண்டவர் செய்த நன்மைகளை புதிய தலைமுறைக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதற்காக முப்பது நாட்கள் சொற்பொழிவாற்றினார் முப்பத்தி நான்கு அதிகாரங்களாக இதில் உபாகமத்தின் புத்தகத்தில் எழுதி வைக்கப்பட்டிருக்கின்றது மோசே எழுதிய புத்தகம் இதற்கு முந்தைய நாலு புத்தகங்களையும் தொகுப்பாக இதை அவர் சொற்பொழிவுக்கு பிறகு எழுதியிருக்கின்றார் அதனுடைய கடைசி அதிகாரத்தில் மோசே மறித்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அப்படியானால் எப்படி மோசே எழுதியிருக்கக்கூடும் என்று நம்முடைய மனதிலே கேள்விகள் வரக்கூடும் வேத வல்லுநர்கள் சொல்லுகின்றார்கள் கடைசி அதிகாரத்தை யோசுவாய் எழுதி இதோடு இணைத்தான் என்று சொல்லி வேத வல்லுநர்கள் சொல்லுகின்றார்கள் ஆக மோச எழுதிய புத்தகம் இது இது அவருடைய அனுபவத்தை மையமாக வைத்து ஆண்டவர் தன்னை நடத்திய விதங்களை மையமாக வைத்து ஆண்டவருடைய வல்லமையை புதிய தலைமுறை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் அவர்கள் செல்லுகின்ற இடம் புதிய இல்லை அங்கே செல்வதற்கு மோசைக்கு வாய்ப்புகள் இல்லை என்று கடவுள் சொல்லிவிட்டதுனாலே இந்த இளம் சமுதாயம் கடவுளை குறித்த தெளிவான சிந்தையை அறிந்திருக்க வேண்டும் என்பதற்காக இந்த புத்தகத்தை அவர் எழுதுகின்றார் இந்த புத்தகம் மிக முக்கியமான புத்தகம் என்று சொல்வதற்கு காரணம் என்னவென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சொற்பொழிவுகளில தன்னுடைய பிரசங்கங்களில அநேக வசனங்கள் இந்த உபாகமத்தின் புத்தகத்தில் இருந்துதான் அவர் மேற்கோளாக எடுத்து காண்பித்திருக்கின்றார் அது மட்டுமல்ல புதிய ஏற்பாடை எழுதிய புதிய ஏற்பாடின் ஆசிரியர்கள் நூற்றுக்கும் அதிகமான இடத்துல உபாகமத்திலே பயன்படுத்தப்பட்டிருக்கின்ற வசனங்களை மேற்கோளாக எடுத்து காண்பித்திருக்கின்றார்கள் என்பதனால் உபாகமத்தின் புத்தகம் மிக முக்கியமான ஒரு புத்தகம் இதுல முப்பத்தி நான்கு அதிகாரங்களில முன்னூறுக்கும் அதிகமான இடத்துல உன் தேவனாகிய கத்தர் உங்கள் தேவனாகிய கத்தர் என்று முன்னூறுக்கும் அதிகமான இடங்களிலே சொல்லப்பட்டிருக்கின்றது அப்படியானால் இதுல இருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன இந்த கடவுள் தனிப்பட்ட விதத்துல தனி மனிதர்களுக்கு சொந்தமாக வேண்டும் உன் தேவனாகிய கத்தர் உங்கள் தேவனாகிய கத்தர் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது இந்த கடவுள் உனக்கு சொந்தமாக இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்ற ஒரு புத்தகமாக இருக்கின்றது நாம் ஒரு பெரும் ஜனத்திரள் நிறைந்த ஒரு தேசத்திலே நாம் பிறந்திருக்கிறோம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும் திரள் கோடி மக்கள் வாழ்கின்ற ஒரு தேசத்தில் நம்மையும் ஆண்டவர் படைத்திருக்கின்றார் நமக்கு அடிப்படையான காரியங்களிலே ஒன்று என்ன தனியாக சென்றால் காரியம் நடைபெறாது கூட்டமாக செல்வோம் என்றால் எளிதாக நம்முடைய காரியத்தை சாதித்து விடலாம் என்ற நம்மை அறியாமலும் நமக்குள்ளாக ஒரு அபிப்பிராயம் இருக்கின்றது நம்ம பகுதிக்கு ஒரு சிற்றுந்து வரல பேருந்து வரல இல்லைன்னா நம்முடைய கிராமத்துக்கு ஒரு பேருந்து வரலன்னா தனி மனிதனாக சென்று முயற்சி செய்யும் போது அது அநேக நேரங்கள் தோல்வியை தான் சந்திக்கின்றார் அந்த ஊர்ல உள்ளவங்க எல்லாரும் சேர்ந்து ரோட்ல வந்து பேருந்துகளை மறித்து விட்டாங்க அப்படின்னு வச்சுருங்க அதுக்கப்புறம் அது கலெக்டர் வரைக்கும் அந்த தகவல் செல்லுகின்றது உடனடியான நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது ஊருக்கு பேருந்தோ இல்லை என்றால் நம்முடைய பகுதிக்கு சுற்றுந்தோ வருகின்றது ஆக கூட்டமாக சேர்ந்துட்டா காரியத்தை செய்துவிடலாம் என்ற அபிப்பிராயம் நம்மை அறியாமலே நமக்குள்ளாக இருக்கின்றது ஆனால் வேதத்தில் கூட்டத்தோடு கூட்டமாக பரலூர் ராஜ்யத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி எங்கேயும் சொல்லப்படவில்லை தனியாகத்தான் பரலூர் ராஜ்யத்துக்குள்ளாக பிரவேசிக்க முடியும் சிலுவைக்கு முன்பாக மண்டியிட்டு பாவங்களை அறிக்கை செய்து படைத்த இறைவனோடு ஒப்புரவாக்குகின்றவர்கள் மட்டுமே தேவனுடைய ராஜ்யத்திற்கு சொந்தமாக்க முடியும் அவரை தனிப்பட்ட விதத்திலே அறிந்திருக்க வேண்டும் அவருக்கு முன்பாக நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்திருக்க வேண்டும் அப்படிப்பட்டவர்கள் மட்டுமே அவருடைய ராஜ்யத்திற்கு சொந்தமாக்க முடியும் சச்சின் டெண்டுல்கர்னா எல்லாருக்குமே தெரியும் குறிப்பாக இளைஞர்கள் அதிலேயும் கிரிக்கெட் விளையாட்டிலே ஆர்வம் கொண்டிருக்கின்றவர்கள் அவரை குறித்து நன்றாக அறிந்திருப்பார்கள் நம்முடைய தேசத்துக்கு பல விதங்களிலே பெருமையை தேடி தந்தவரும் அவர் அவரை குறித்து அநேக தகவல்களை நீங்கள் தெரிந்து வைத்திருப்பீர்கள் என்னுடைய மகன் டென்த்து படிக்கும்போது அவன் சச்சின் டெண்டுல்கரை சச்சின் டெண்டுல்கரை பத்தி கேட்டா எல்லா தகவலும் சொல்லுவான் எத்தனாவது வயசுல அகில உலக விளையாட்டு வீரனாக மாறினார் எத்தனை ஓட்டங்கள் எடுத்திருக்கிறார் அது டெஸ்ட் மேட்சில் எத்தனை ஒன் டே மேச்சில் எத்தனை என்று சொல்லி தெளிவாக சொல்லிக்கொண்டே இருக்கும் இந்த இருந்து நூறுக்குள்ளாக எத்தனை தடவை அடிக்க முடியாமல் செஞ்சுரி அடிக்க முடியாமல் விட்டுருக்கிறாரு எந்தெந்த எண்ணிலெல்லாம் அவர் ரன் எடுத்திருக்கிறார் என்பதை குறித்தெல்லாம் சொல்லிகிட்டே இருக்கும் அவருடைய வயசு என்னன்னு கேட்டால் முப்பத்தாறு வயசு நூற்றி ஐம்பத்தேழு நாள் அப்படின்னு சொல்லி தெளிவா அவருடைய வயசையும் நாட்களையும் சொல்லுவான் அவன்கிட்ட கிட்ட ஓன் வயசு என்னடானா பதினஞ்சுன்னு சொல்ல தெரியும் எத்தனை நாட்கள் ஆச்சுன்னு சொல்ல தெரியாது ஆனால் சச்சின் டெண்டுல்கரை பற்றி அவ்வளவு தகவல்கள் அறிந்து வைத்திருப்பான் இவ்வளவு தகவல்கள் அறிந்திருப்பதுனால மும்பையில் அவருடைய வீட்டுக்கு நீங்கள் போனீங்கன்னா உள்ளே விடுவாங்களா கேட்டில் கூர்க்காணிப்பான்ல உள்ள போக முடியாது அவர் வீட்டுக்குள்ளாக செல்ல வேண்டுமானால் ஒன்று அவருடைய உறவினராக இருக்க வேண்டும் இல்லை என்றால் நெருக்கமான நண்பர்களாக இருக்க வேண்டும் அவரை அறிந்திருந்தால் அவரோடு கூட உறவு கொண்டிருந்தால் அவரோடு கூட நெருக்கமான நட்பை வைத்திருந்தால் அவருடைய வீட்டுக்குள்ள போகலாம் இப்படி உறவுக்காரர்களாக நீங்க இருப்பீங்கன்னா நீங்க போன உடனே கதவு திறப்பாங்க உங்களை சோப்பு கார்பெட்ல நடக்க வச்சு சோஃபாவில் உட்கார வச்சு அவன் வந்து கை கொடுக்கிறதுக்கு முன்னால உங்க கையில ஒரு கப் தேநீர் கொடுத்துருவாங்க எப்போ சச்சின் டெண்டுல்கரோடு உங்களுக்கு நெருக்கமான உறவு இருக்குமானால் நெருக்கமான நட்பு இருக்குமானால் இப்படி எளிதாக தன்னுடைய வீட்டுக்குள்ளாக ஏற்றுக்கொள்வார்கள் அதே விதமாகத்தான் தனிப்பட்ட விதத்துல ஏசு கிறிஸ்துவோடு உறவிருக்கின்றவர்கள் மட்டுமே அவருடைய ராஜ்யத்துக்கு சொந்தமாக முடியும் என்பதை வலியுறுத்துகின்ற விதத்துல இந்த முப்பத்தி நான்கு அதிகாரங்களில உன் தேவனாகிய கர்த்தர் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று திரும்ப திரும்ப சொல்லப்பட்டிருக்கின்றது எனக்கு அன்பான சகோதரனை சகோதரியே இந்த ஆண்டவர் தனிப்பட்ட விதத்துல உனக்கு சொந்தமாயிருக்கின்றாரா இந்த ஆண்டவருக்கு உன் உள்ளத்தை திறந்து அவரை வரவேற்றிருக்கின்றாயா உன் இதய சிம்மாசனத்துல அவர் மையமாக இருக்கின்றாரா மிக முக்கியமான ஒரு கேள்வி ஆக உபாகமத்தின் புத்தகத்திலிருந்து முதலாவது கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன அவர் தனி மனிதர்களுக்கு சொந்தமானவர் ஆக இந்த புத்தகத்தை அவர் முப்பத்தி நான்கு அதிகாரங்கள் எழுதி அதில் உன் தேவனாகிய கத்தர் என்பதை மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கொண்டே வருகின்றார் இந்த புத்தகத்திலிருந்து மூசே சொல்லுகின்ற மூன்று கருத்துக்களை உங்கள் முன்பாக நான் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் ஆயிரமாக நீங்கள் பெருக வேண்டும் ஆசீர்வாதங்கள் இருபத்தி எட்டாம் அதிகாரத்திலே அழகாக சொல்லப்பட்டிருக்கின்றது ஆனால் இந்த முப்பத்தி நான்கு அதிகாரங்களில மூன்று கருத்துக்களை வலியுறுத்தி சொல்லுகின்றார் முதலாவது அவர் பலமிக்க தேவன் நீங்களும் நானும் பலமிக்க தேவனுடைய பிள்ளைகள் என்பதை அறிந்திருக்க வேண்டும் அவர் பலமிக்க தேவன் என்பதை குறித்து அவர் சொல்லிக் கொண்டு வருகின்றார் நீங்கள் உபாகமத்தின் புசகம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் தொடங்கி எட்டாவது வசனம் வரைக்கும் வாசித்து பாருங்கள் அவர் மன்னாவை அவர்களுக்கு கொடுத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது அவர் நடத்தி வந்த நாட்களில நாற்பது ஆண்டுகள் அவருடைய தேவைகள் எல்லாவற்றையும் அந்த ஆண்டவர் பரத்தில இருந்து மன்னாவை அருள் செய்தார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது மேற்கொள்ள முடியாத மன்னர்களை மேற்கொண்டார் என்று சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கின்றது நீங்கள் யோசுவாவுடைய புத்தகம் இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசித்து பாருங்கள் உங்களுக்காக நான் வாசிக்கிறேன் யோசுவாவின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்துல நீங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட போது கத்தர் உங்களுக்கு முன்பாக சிவந்த சமுத்திரத்தின் தண்ணீரை வற்றி போக பண்ணினதையும் நீங்கள் யோர்தானுக்கு அப்புறத்தில் சங்காரம் பண்ணின எமோரியரின் இரண்டு ராஜாக்களாகிய சீகோனையும் ஓகுக்கும் செய்தவைகளை கேள்விப்பட்டோம் ராகாப் என்ற பெண் கானான் தேசத்து பெண் இதை சொல்லுகின்றாள் பெரும் மன்னர்களை மேற்கொண்டார் அனுதின தேவைகளை சந்தித்தார் நாற்பது ஆண்டுகள் நடத்தியிருக்கின்றார் பகலிலே மேகஸ்தம்பம் இரவிலே அக்னி ஸ்தம்பம் என்று வேதத்தில் அழகாக சொல்லப்பட்டிருக்கின்றது இவைகள் மூலமாக ஜனங்களை நடத்தி வந்தார் என்பதனால் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்ன அவர் பலமிக்க தேவன் நானும் நீங்களும் பலமிக்க தேவனின் பிள்ளைகள் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் சரித்திரத்தில் சில நிகழ்வுகளை நீங்கள் பார்க்கலாம் முதலாம் நூற்றாண்டில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலுக்கு பிறகு அநேக மன்னர்கள் ரோம மன்னர்கள் கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்துகின்றார்கள் அதிலேயும் குறிப்பாக கிறிஸ்துவுக்கு பிறகு இருநூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு துவங்கி முன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு வரைக்கும் டாம் எந்த ஒரு மன்னன் ஆட்சி செய்கின்றான் ரோம ராஜ்யத்திலேயே அதிகமாக கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்திய மன்னன் அவன் அவனுடைய காலத்தில் கிறிஸ்தவர்கள் அதிகமாக துன்பப்படுத்தப்பட்டார்கள் அதிகமாக சிறைகளுக்கு சென்றார்கள் அதிகமாக கொலை செய்யப்பட்டார்கள் ஆனால் அவனுடைய காலத்துக்கு பிறகு செல்டானுடைய காலத்துக்கு பிறகு அவனுடைய மனைவியும் அவன் பெற்றெடுத்த பிள்ளையும் ஆண்டவரை தங்களுக்கு சொந்தமாக்கி கொண்டார்கள் நானும் நீங்களும் சேவிக்கின்ற ஆண்டவர் பலமிக்க தேவன் என்பதை அறிந்திருக்க வேண்டும் இரண்டாவது நானும் நீங்களும் சேவிக்கின்ற ஆண்டவர் பரிசுத்தம் உள்ள தேவன் வேதாகமத்திலே ஆயிரத்தி அறுபத்தி ஆறு முறை பரிசுத்தம் என்ற பதம் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது லேவியராகமும் பதினோராவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தமாகிருங்கள் பேதர் இதை எடுத்து எழுதும் போது ஒன்று பேதும் முதலாவது அதிகாரத்தின் கடைசி போதிலே அவர் எழுதுகின்றார் நான் பரிசுத்தர் ஆகையால் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலையும் நீங்கள் பரிசுத்தமாக இருங்கள் நானும் நீங்களும் சேவிக்கின்ற ஆண்டவர் பரிசுத்தம் உள்ளவராக இருக்கின்றார் பரிசுத்த தேவனின் பிள்ளைகள் உபாகமத்தின் விசகம் பதினாலாவது அதிகாரம் முதல் இரண்டு வசனங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள் எனக்கு சொந்த ஜனமாக உங்களை நான் தெரிந்தெடுத்தேன் பரிசுத்த கூட்டமாக உங்களை நான் தெரிந்தெடுத்தேன் என்று சொல்கிறார் அவர் பரிசுத்தமாக நானும் நீங்கள் வாழ வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கின்றார் இந்த ஆண்டவரை சேவிக்கின்றவர்கள் பரிசுத்த ஜனமாக மாறுகின்றார்கள் வாழ்க்கையிலே நடக்கையிலே பேச்சுகளிலே அவளுடைய செயல்பாடுகளில முற்றிலுமாக உலகத்துக்கு மாறுபட்டவர்களாக இந்த தெய்வத்தை சேவிக்கின்றவர்கள் பரிசுத்தமாக வாழ ஆரம்பிக்கின்றார்கள் பொய்யான இந்த உலகத்தில் பொய் பேசாமல் இருப்பதற்கு கடவுள் கற்றுக் கொடுக்கின்றார் அடுத்து பொருளை அபகரிக்க வேண்டும் என்று இருக்கின்ற இந்த உலகத்துல எனக்குரியது போதும் என்று வாழ்வதற்கு ஆண்டவர் உதவி செய்கிறார் இப்படி எல்லா எல்லைகளிலேயும் ஆண்டவர் பரிசுத்தம் என்பதை விளைய பண்ணுகிறார் தன்னுடைய ஜனத்தின் மூலமாக வெளிப்படுத்துகின்றார் பரிசுத்த தேவனின் பிள்ளைகள் என்பதை ஆழமாக அறிந்திருக்க வேண்டும் அவர் பரிசுத்தராக இருக்கிறார் பலமிக்க தேவன் மட்டுமல்ல அவர் இருக்கின்றார் மூன்றாவது அவர் வலியுறுத்துகின்ற காரியம் என்ன அவர் உடன்படிக்கையின் தேவனாக இருக்கின்றார் உடன்படிக்கையை உருவாக்குகின்ற ஆண்டவர் மனிதனோடு தன்னுடைய ஜனத்தோடு உடன்படிக்கையை ஆண்டவர் உருவாக்குகின்றார் ஆபிரகாமோடு உடன்படிக்கை பண்ணினார் நோவாவோடு உடன்படிக்கை பண்ணினார் நோவாவோடு உடன்படிக்கை பண்ணும்போது உலகத்து ஜனங்களோடு அவர் பண்ணியதை வேதத்திலே நாம் பார்க்கலாம் அவர் பண்ணிய உடன்படிக்கையின் அடையாளமாக வானவில்லை வைத்தார் என்று சொல்லி வேதத்திலே நாம் வாசிக்கலாம் மோசையோடு உடன்படிக்கை பண்ணினார் தாவிதோடு உடன்படிக்கை பண்ணினார் உன்னுடைய சந்ததி உன்னுடைய அரண்மனையிலே அரியணையிலே அமராமல் போவதில்லை என்று சொல்லி தாவிதோடு ஆண்டவர் உடன்படிக்கை பண்ணினார் இப்படி ஆண்டவரோடு நெருக்கமாக இருக்கின்ற மனிதர்களோடு தனிப்பட்ட விதத்தில் அவர் உடன்படிக்கையை உருவாக்குகின்ற தேவனாக இருக்கின்றார் ஆப்ரஹாமிடைய உடன்படிக்கை மிக முக்கியமான ஒன்று அது ஆதியாமத்தின் முகம் பதினைந்தாவது அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது ஆப்ரஹாமோடு ஆண்டவர் உடன்படிக்கை பண்ணும்போது ஆப்ரஹாம் வாழ்ந்த காலத்தில் எப்படி மனிதர்கள் ஒருவரோடு ஒருவர் உடன்படிக்கை செய்து கொள்வார்களோ அதே விதமாக உடன்படிக்கை செய்தார் என்று நீங்கள் அந்த பகுதியிலே அழகாக அறிந்து கொள்ளலாம் அந்த நாட்களில் ஒரு வீடை கொடுப்பது வாங்குவது நிலத்தை கொடுப்பது வாங்குவது இல்லையென்றால் திருமண காரியம் எதுவானாலும் இரண்டு பேர் உடன்படிக்கை பண்ணுவார்களே அப்படி உடன்படிக்கை செய்யும் போது ஒரு நிகழ்வை செய்வார்கள் என்ன செய்வார்கள் என்றால் ஒரு மாட்டை பிடித்து வந்து அதை துண்டங்களாக மெட்டி இரண்டு குவியலாக குவித்து வைத்திருப்பார்கள் இரண்டு பேரும் இந்த துண்டங்களுக்கு மத்தியில எட்டு வடிவத்திலே அவர்கள் சுற்றி வருவார்கள் மூன்று முறை அப்படி சுற்றி வருவார்கள் அப்படி சுற்றி வரும்போது இரண்டு பேரும் தங்களுடைய தலையிலே கைகளை வைத்திருப்பார்கள் வைத்துக்கொண்டு மூன்று முறை அப்படி சுற்றி வருவார்கள் அப்படி சுற்றி வரும்போது ஒன்றை சொல்லுவார்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இந்த உடன்படிக்கையை நான் மீறுவேன் என்றால் இதை போலாவேன் இதை போல இந்த மறித்து போன மாட்டை போலாவேன் இந்த உடன்படிக்கையை நான் மீறுவேன் என்றால் இந்த மறித்து போன ஜந்துவை போல ஆகி போவேன் அப்படியானால் என்ன அர்த்தம் இந்த உடன்படிக்கையை நான் மீறும் போது என் சரீரத்துல உயிர் இருக்காது மரணம் மட்டுமே இந்த உடன்படிக்கையில இருந்து என்னை விடுவிக்க முடியும் என்று சொல்லி வெளிப்படுத்துவதில் அபிதமாக உடன்படிக்கை செய்வார்கள் ஆபிரகாமோடு ஆண்டவர் எவிதமாக உடன்படிக்கை செய்தார் என்பதை நான் பார்க்க வேண்டும் ஆதி ஆன்மத்தின் பதினைந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்க்கலானால் அது அழகாக சொல்லப்பட்டிருக்கின்றது சூரியன் அஸ்தமித்து காரிருள் உண்டான பின்பு இதை புகைகிற சூழையும் அந்த துண்டங்களின் நடுவே கடந்து போகிற அக்கனை சுவாலையும் தோன்றின எல்லாமே சொல்றார் நீ இதை செய்ய அப்படின்னு சொல்லி அதே மாதிரி உடன்படிக்கைக்கு ஏற்ற விதத்தில் அவன் செய்து வைக்கின்றான் அதற்கு பிறகு ஆண்டவர் அக்கினியினாலே அப்படி கடந்து சென்றார் என்று வேதம் சொல்லுகிறது அப்படின்னா என்ன அர்த்தம் ஆபிரகாமே நான் உன்னோடு கூட உடன்படிக்கை பண்ணுகிறேன் எவ்விதமாக நீ நட்சத்திரத்தை போல பெருகுவாய் இன்றைக்கு நீ தனி மனிதனாக இருக்கின்றாய் தனியாக உன்னை நான் அழைத்திருக்கிறேன் உனக்கு இதுவரைக்கும் பிள்ளைகள் இல்லை ஆனால் நீ நட்சத்திரத்தை போல பெருகுவாய் இது நான் உன்னோடு கூட செய்கின்ற உடன்படிக்கை அப்படி நான் இதை மீறுவேன் என்றால் உயிரற்ற ஜடம் போல மாறிவிடுவேன் என்று அர்த்தம் அர்த்ததத்துல ஆண்ட மத்தியில கடந்து சென்றார் கடந்து சென்றார் என்று அந்த நட்சத்திரங்களைப் போல பெருகுவா என்று சொன்னாரே அப்படி ஆபிரகாம் பெருகினாரா என்று ஒரு கேள்வி நமக்குள்ளாக வரலாம் வேதத்துல எங்காவது ஆதாரம் இருக்கிறதா என்று சொல்லி நீங்கள் தேடி பார்ப்பீர்கள் என்றால் உபாகமத்தின் புஸ்தகம் முதலாவது அதிகாரம் பத்தாவது வசனத்துல மோசே ஜனங்களை பார்த்து இன்னைக்கு நீங்கள் நட்சத்திரங்களை போல பெருகி என்று சொல்லுகின்றார் எத்தனையோ நூறு ஆண்டுகள் தாண்டியதற்கு பிறகு மோசே ஆப்ரஹாம் சந்ததியாரை பார்த்து என்ன சொல்லுகிறார் நட்சத்திரங்களைப் போல பெருகி நீங்கள் இப்பொழுது இருப்பதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கத்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பார் பலமிக்க தேவனின் பிள்ளைகள் நீங்கள் பரிசுத்த தேவனின் பிள்ளைகள் நீங்கள் உடன்படிக்கையின் தேவனின் பிள்ளைகள் நீங்கள் என்பதனால் உங்களையும் ஆண்டவர் ஆயிரம் மடங்கு பெருக வேண்டும் என்று விரும்புகிறார் ஆனால் அவர் எதிர்பார்ப்பதெல்லாம் உங்கள் உள்ளம் அவருக்கு சொந்தமாக வேண்டும் உங்கள் உள்ள சிம்மாசனத்துல உங்கள் இதய சிம்மாசனத்துல அவர் ராஜாவாக இருக்க வேண்டும் நீங்கள் அல்ல மனிதனுடைய இதயத்தின் சிம்மாசனத்தில் அவனே அமர்ந்திருப்பதுதான் இயற்கையான நிலையாக இருக்கின்றது ஆனால் இவைகளை மாற்றி அமைத்து அவருக்கு உன் இதயத்தில் இதய சிம்மாசனத்தில் நீ இடம் கொடுப்பாய் என்றால் உன்னை ஆயிரம் மடங்கு பெருக பண்ணுவார் கண்களை மூடி ஆண்டுடைய சமூகத்தில் செபிக்கலாம் அன்பின் ஆண்டவரே இந்த நாளின் இந்த நாளிலே நீ எங்களோடு கூட பேசினதற்காக ஸ்தோத்ரம் பலமிக்க தேவனின் பிள்ளைகள் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்வதற்கு தேவன் பாராட்டின நீர் வலமிக்க தேவனாக இருப்பதனால் பயமற்றவர்களாக வாழ்வதற்கு நீர் பரிசுத்த தேவன் ஆண்டவரே எங்கள் நிமித்தமாக உம்முடைய பரிசுத்தம் விளங்கும்படிக்கு உம்முடைய பரிசுத்தம் மற்றவர்கள் அறிந்து கொள்ளும்படிக்கு நாங்கள் பரிசுத்தமாக வாழ்வதற்கு கருவைதாரும் தேவனாக இருக்கிறேன் அன்பின் ஆண்டவரே உம்மோடு கூட உடன்படிக்கையை உருவாக்கி கொண்டவர்களாக எங்களுக்கென்று இந்த மண்ணில் வைத்திருக்கின்ற இந்த பூமியில வைத்திருக்கின்ற ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வதற்கு உம்மோடு கூட உடன்படிக்கை உருவாக்கி கொள்வதற்கு ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்திட வேண்டும் என்று சொல்லி வைக்கிறான் எங்களுக்கு நீர் வாக்கு கொடுத்திருக்கின்றபடி இன்றைக்கு இருப்பதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி எங்களை நீர் ஆசீர்வதியும் இதை கவனித்துக் கொண்டிருக்கின்ற பிள்ளைகளையும் ஆண்டவனே அப்படி ஆசீர்வதிக்க ஜபிக்கிறோம் வழியாக சொன்ன தெய்வமே ஆண்டவரே நட்சத்திரங்களைப் போல பெருகுவாய் என்று வாக்கு கொடுத்து அப்படி பெருகப்பண்ணின ஆண்டவர் உங்களுடைய பிள்ளைகளையும் ஆண்டவரே மடங்காக பெருக பண்ண வேண்டும் என்று சொல்லி ஜபிக்கிறோம் ஏசு கிறிஸ்தின் நலனாமத்து ஜபங்கள் நல்ல பிதாவே ஆமேன்